வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததும் அதிக ஆற்றல் கொண்டதுமான ஒன்று எது தெரியுமா? அதுதான் மனித மனது. நம்மில் பலரது மனதில் எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்களே கவனிக்காத போது கூட உங்களையும் அறியாமல் மனம் ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டே இருக்கும். இதுதான் உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்களின் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் நபராலும் கேட்க முடிந்தால் என்ன நடக்கும்? நல்ல எண்ணங்களாக இருந்தால் சரி, அதுவே கெட்ட தவறான எண்ணங்களாக இருந்தால் ஐயோ! ஒருவருடைய எண்ண ஓட்டங்களை இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியுமா? ஒருவருடைய தேவையற்ற எண்ண ஓட்டங்களை தடுத்து நிறுத்த முடியுமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்கும் ஒரு அற்புதமான புத்தர் கதையைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது உங்களிடம் இருக்கும் தவறான சிந்தனைகள் வேரோட உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். வாங்க, நேராக வீடியோவிற்குள் போகலாம். ஒரு சிறிய கிராமத்தில் கௌதம புத்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு இளவரசன் அந்த புத்தரின் சீடராக மாறினார். புத்த சீடர்கள் எல்லாம் பொதுவாகவே மக்களிடையே யாசகம் கேட்டுத்தான் உணவருந்துவார்கள். அடுத்த நாளே அவர் யாசகம் கேட்க செல்ல தயாரான போது புத்தர் அவரை அழைத்து, நேற்று வரை நீங்கள் இளவரசனாக இருந்தீர்கள். இன்று மக்களிடையே யாசகம் கேட்டு செல்வது உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கும். அதனால் இந்த துறவற வாழ்க்கை உங்களுக்கு பழகும் வரை நீங்கள் யாசகம் கேட்க செல்ல வேண்டாம். இங்கிருந்து 2 மைல் தூரத்தில் உள்ள ஒரு பெண் துறவியின் வீட்டுக்கு சென்று உணவருந்தி வாருங்கள் என்று சொன்னாராம். அவரும் அப்படியே செய்கிறேன் புத்தரே என்று சொல்லிவிட்டு அந்த பெண் துறவியின் வீட்டை நோக்கி பயணப்பட்டாராம். போகும் வழியெல்லாம் அவருக்கு பிடித்த உணவு வகைகள் எல்லாம் நினைவுக்கு வந்தன. நேற்று வரை நான் இளவரசன், எனக்கு முன்னால் பல பதார்த்த வகைகள் இருக்கும். அதில் எனக்கு பிடித்தமான பதார்த்தத்தை சாப்பிட்டு வந்தேன். ஆனால் இன்றோ நான் ஒரு துறவி. மக்கள் என்ன கொடுக்கிறார்களோ, எனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை மட்டும்தான் நான் சாப்பிட வேண்டும் என்று மனசுக்குள்ளார நினைத்தவாறு அந்த பெண் துறவியின் வீட்டுக்கு சென்றடைந்தார். அப்போது அந்த பெண் துறவி வீட்டின் வாசற் படிக்கட்டிலேயே வந்து அவரை வரவேற்றார்கள். வாங்க வாங்க, உள்ள வாங்க என்று சொன்ன அந்த பெண் துறவியை இளவரசர் ஏற இறங்க பார்த்தார். அந்த பெண் துறவி பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருந்தார். அவளுடைய அழகை பார்த்து மெய்மறந்து போனார் இந்த இளவரசன். அடடா, இவ்வளவு அழகான பெண்ணா, தேவதை போல இருக்கிறாளே. இவ்வளவு அழகான பெண்ணை நான் மட்டும் இளவரசனாக இருந்திருந்தால் இப்போதே கூட்டி சென்று மணமுடித்திருப்பேன் என்று அந்த பெண் துறவியை பற்றி தவறான எண்ணங்கள் அவருக்குள் வந்தன. ஆனால் அந்த பெண் துறவி அவரை வரவேற்று உட்கார வைத்து அவருக்கு முன்னே உணவுகளை பரிமாறினார். இளவரசனுக்கு முன்னே பரிமாறப்பட்ட உணவு வகைகளை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் அவர் வரும் வழியில் என்ன மாதிரி உணவுகள் தனக்கு பிடிக்கும், என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட விரும்புவேன் என்று நினைத்து வந்தாரோ அத்தனை உணவு வகைகளையும் அந்த பெண் துறவி அவருக்கு முன்னால் பரிமாறியிருந்தார். இது என்னது அதிசயமா இருக்கிறதே, நான் என்னவெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று நினைத்தேனோ அதே உணவு வகைகளை இவர்கள் சமைத்து வைத்திருக்கிறார்கள். ஓ, இது எல்லாம் எனக்கு பிடிக்கும் என்று ஏற்கனவே ஆசிரமத்தில் விசாரித்து இந்த பெண் துறவி சமைத்திருப்பார்கள் என்று நினைத்த இளவரசனும் வயிறு முட்டை சாப்பிட்டு முடித்தார். வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு, நடந்து வந்த களைப்பு வேறு. அடடா, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தால் என்ன என்று அந்த ஆண் துறவியும் நினைக்க, உடனே பெண் துறவியும், ஐயா நீங்கள் ரொம்ப களைத்து போயிருக்கிறீர்கள், கொஞ்ச நேரம் இளைப்பாறுவீர்கள், உங்களுக்காக நான் ஒரு பாய் போடுகிறேன் என்று சொல்லி ஒரு பாயையும் விரித்தார்கள். நான் இப்பதான் ஓய்வெடுக்க வேண்டும் என்று என் மனசுக்குள்ளார நினைத்தேன். இவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? அந்த அளவுக்கு நான் களைத்திருக்கிறேனா? மனிதனாக பிறந்த அனைவருமே சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைப்பது சகஜம்தான். அதனால் தான் இந்த பெண் துறவி என்னையும் ஓய்வெடுக்க சொல்லியிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு இந்த இளவரசனான துறவியும் பெண் துறவி விரித்த பாயில் படுத்தார். அந்த பெண் துறவியோ அவருக்கு அருகிலேயே அமர்ந்து அவருக்கு விசிறி ஆட்டிக் கொண்டும் இருந்தார்கள். அப்போது அந்த இளவரசன், நேற்று வரை நான் ஒரு இளவரசன், ஒரு மிகப்பெரிய நாடு எனக்கு சொந்தமாய் இருந்தது. இப்பொழுது எனக்கு சொந்தமாக ஒரு கொட்டகையும் இல்லை, படுத்து தூங்க சொந்தமாக ஒரு பாயும் இல்லை என்று நினைத்தார். உடனே அந்த பெண் துறவி, துறவியே, அனைவருமே இந்த உலகத்திற்கு வெறும் கையோடு தான் வருகிறோம், வெறும் கையோடு தான் போகிறோம். பூமியை விட சிறந்த படுக்கை இல்லை, மேலும் வானத்தை விட பெரிய கூரை இல்லை. தயவு செய்து இதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார்கள். இளவரசனான துறவிக்கு இதெல்லாம் தற்செயலான நிகழ்வுகள் என்று அவரால் நம்புவதற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் என்னவெல்லாம் இவர் நினைக்கிறாரோ அதை எல்லாமே அந்த பெண் துறவி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். உடனே அந்த இளவரசர் அந்த பெண்ணை பார்த்து, நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேட்குதா என்று கேட்க, அதற்கு அந்த பெண் துறவியும் புன்னகையுடன் சொன்னார்கள், ஆரம்பத்தில் நானும் உங்களை மாதிரிதான் பல எண்ண ஓட்டங்களோடு இருந்தேன். தியானம் செய்ய முற்படும் போதெல்லாம் என்னுடைய எண்ணத்தை நான் கூர்ந்து கவனிப்பேன். அதனாலேயே என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அழிந்து என்னோட மனதும் அமைதியாகிவிட்டது. தெளிவான மனதுடன் இப்பொழுது என்னால் பிறருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள முடியும் என்று மிக சாதாரணமாக அந்த பெண் துறவி சொன்னார்கள். இதை கேட்டவுடனே பதறியபடி எழுந்தாராம் ஆண் துறவி. மன்னிக்கவும் அம்மா, நான் இப்போதே புறப்பட வேண்டும் என்று சொல்ல அந்த பெண் துறவியும், பொறுங்கை துறவியே, இன்னும் நீங்கள் ஓய்வெடுக்கவே இல்லை என்று எவ்வளவு சொல்லியும், இல்லை அம்மா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இப்போதே இங்கிருந்து சென்றாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக பெண் துறவியின் வீட்டை விட்டு வெளியே வந்தாராம் ஆண் துறவி. நேராக வியர்வை வழிய வழிய ஆசிரமத்தை அடைந்தாராம். புத்தரை சந்தித்து, புத்தரே, இனிமேல் அந்த பெண் துறவியின் வீட்டுக்கு நான் செல்லவே மாட்டேன் என்று சொன்னாராம். புத்தரும், ஏன், என்னாச்சு? யாரே உங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையா? மரியாதை குறைவாக நடத்தினார்களா? உங்களுக்கு சரியான விருந்தோம்பல் கிடைக்கவில்லையா என்று கேட்க, அதெல்லாம் இல்லை துறவியே, என்னை ரொம்ப நல்லா கவனித்துக் கொண்டார்கள், மரியாதையோடு நடத்தினார்கள், எனக்கு பிடித்த உணவு வகைகள் எல்லாமே பரிமாறினார்கள். இருந்தாலும் நான் இனிமேல் அங்கு செல்லவே மாட்டேன், என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள் என்றும் சொன்னாராம். ஒரு காரண காரியத்திற்காக தான் நான் உங்களை அந்த பெண் துறவியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தேன். இப்போ காரணமே சொல்லாமல் நான் இனிமேல் அந்த பெண் துறவியின் வீட்டுக்கு செல்ல மாட்டேன் என்று சொன்னால் என்ன முடிவெடுத்துக் கொள்வது? காரணத்தை சரியாக சொல்லுங்கள், பிறகு முடிவெடுக்கலாம் என்று புத்தர் சொன்னாராம். இளவரசனான துறவியும் புத்தர் முன்னாடி தலையை கவிழ்த்தபடியே, எல்லாமே என்னுடைய தவறுதான், என்னுடைய எண்ண ஓட்டத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த பெண் துறவியின் அழகுல மயங்கினதுனால நான் ஒரு துறவி என்பதை மறந்து அவரை பற்றிய தவறான காம எண்ணங்களை என்னோட மனசுல வளர ஆரம்பித்தது. அப்படி நான் ஆபாசமாக அவர்களை பற்றி யோசித்த அத்தனை விஷயங்களையும் அந்த பெண் துறவியால் படிக்க முடியுமா?
என்னுடைய இந்த தவறான எண்ண ஓட்டத்தை பற்றி சரியாக புரிந்து கொண்டார்கள். அவர்களை நான் மறுபடியும் எப்படி சந்திப்பேன்? அவர்கள் என்னை பற்றி எவ்வளவு தவறாக நினைத்திருப்பார்கள்? நான் எப்படி அவர்களோட முகத்தில் மீண்டும் விழிப்பேன் என்று சொல்ல, புத்தரும் நீங்கள் கண்டிப்பாக அந்த பெண் துறவியின் வீட்டுக்கு போயே ஆகணும் என்று சொன்னாராம். ஆனால் உங்களை அங்கு போக வேண்டாம் என்று சொல்ற வரை நீங்கள் அங்கு போய்தான் தீரணும். அது 2 மாதங்களாக இருக்கலாம் அல்லது 2 வருட காலமாக கூட இருக்கலாம். கட்டாயம் நீங்கள் அங்கு போய்தான் ஆகணும். ஆனால் அங்கு சென்ற பிறகு விழிப்புணர்வோடு இருங்கள். உள்ளிருந்து விழித்து உங்களுக்குள்ளே எழும் எண்ணங்களை கவனித்து தோன்றும் எந்த ஆசைக்கும் சாட்சியாக இருங்கள். வேறு எதையுமே செய்ய வேண்டாம். உங்களுடைய எண்ண ஓட்டத்தை அடக்க முயற்சி செய்ய வேண்டாம். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் பழையபடி வந்து போகட்டும். உங்கள் ஒரே பணி அவற்றை கவனிப்பது மட்டும்தான். இது உங்களுக்கு சிறந்த ஆன்மீக பயிற்சியை கொடுக்கும் என்று புத்தர் சொல்ல, வேறு வழியில்லாத ஆண் துறவியும் அடுத்த நாளே பெண் துறவியின் வீட்டை நோக்கி பயணப்பட்டாராம். ஆனால் இப்போது அவர் ரொம்ப பதட்டமாக இருந்தார். தன்னோட மனதை கூர்ந்து கவனித்தபடியே நடந்து போய்க் கொண்டிருந்தார். அந்த பெண்ணின் வீட்டையும் ஒரு வழியாக நெருங்கினார். அந்த பெண்ணின் வீட்டை நெருங்கியதும் அவருக்குள் பீதியும் பதட்டமும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அவருக்குள் அமைதியின்மை அதிகமாக தொடங்கியது. அதனாலேயே நிறைய கவலையையும் உணர ஆரம்பித்தார். அவர் வீட்டின் படிக்கட்டுகளை ஏறும்போது ஒவ்வொரு அடியிலும் விழிப்புடன் இருப்பதை உணர்ந்தார். அவர் உள்ளுக்கும் ஒவ்வொரு மூச்சையும் எடுத்து தன்னோட மனதில் தோன்றிய சிறிதளவு எண்ணம் அல்லது ஆசையை கூட மூச்சு காற்று வழியாக வெளியேற்றினார். அவர் முதல் படியில் கால் எடுத்து வைக்கும்போது அவருக்குள் எந்த எண்ணமும் இல்லை. அதை கண்ட அவரே ஆச்சரியப்பட்டு போனார். இரண்டாவது படியில் கால் எடுத்து வைத்தவுடனே அவருக்குள் முழு அமைதி நிலவுவதை கவனித்தார். மூன்றாவது படியில் கால் எடுத்து வைக்கும் போதே அவருடைய மனம் முழுவதும் வெறுமையாயிருக்கிறதை உணர்ந்தார். அவர் அந்த வெறுமையான மனதோடே வீட்டுக்குள்ளாரையும் நுழைந்தார். அவர் மனதில் மேலும் மேலும் அமைதியை உணர்ந்தார். விழிப்புணர்வோடும் இருந்தார். அந்த பெண் துறவி கொடுத்த உணவை ஒவ்வொரு கடியாய் ருசித்து சாப்பிட்டு ஒரு வழியாக அந்த பெண் துறவிக்கு நன்றியும் சொல்லிட்டு அவரோட வீட்டை விட்டு வெளியேவும் வந்தாராம். நேராக ஆசிரமத்திற்கு சென்று புத்தரை வணங்கி, புத்தரே, என்னுடைய வாழ்நாளில் இதுவரை இந்த மாதிரியான அனுபவத்தை அனுபவித்ததே இல்லை. எனக்குள்ள இப்படி ஒரு வெறுமையை நான் உணர்ந்ததே இல்லை என்று அங்கு நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் ஒன்று விடாமல் சொன்னாராம் புத்தர். புத்தர் சொன்னாராம், இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நான் உங்களை அங்கு அனுப்பி வைத்தேன். எண்ணத்தை சீராக்குவதற்கான ஒரே வழி சிந்தனையை முழுமையாக அறிந்து அதை கவனிப்பதுதான். உங்களுடைய எண்ணங்களை பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாக அறிகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதின் சக்தி அதிகமாகும். அதிகமான எண்ண ஓட்டம் கொண்ட மனிதனுக்கு மனதின் சக்தி குறைந்துதான் இருக்கும். இன்றைக்கு முதல் நீங்கள் மீண்டும் பெண்துறவியின் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று புத்தரும் சொன்னாராம். உங்களுடைய எண்ண ஓட்டத்தை பற்றி பிறர் அறியாதவரை உங்களால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். இந்த துறவியோட இடத்தில் ஒரு நிமிடம் நீங்கள் இருப்பதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதாவது நீங்க மனசுல என்னவெல்லாம் நினைக்கிறீர்களோ உங்களுக்கு எதிரே இருப்பவர் கண்டுபிடித்து விட்டால் உங்களால் அங்கு அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கவே முடியாது. தர்ம சங்கடத்துக்கு ஆளாவீர்கள். அதிகமான எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்துவது எப்படி என்று கேட்டால் உங்களுடைய அதிகப்படியான எண்ண ஓட்டங்களை கூர்ந்து கவனியுங்கள். அப்படி நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கத் தொடங்குவதை உங்களால் உணர முடியும். அப்படி தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் அடங்கி உங்களுடைய மனதும் அமைதியாக இருக்கும். அமைதியான மனது இருப்பவர்களுக்கு எந்த கவலையும் குழப்பமுமே இருக்காது. கவலையும் குழப்பமும் இல்லாத மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், ஆசையற்று இருக்கும்.
அப்படி எந்த கவலையும் குழப்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக ஆசையற்று இருக்கும்போது அவர்களால் எதையும் சாதிக்க முடியும். இந்த ஆழ்ந்த புத்த போதனை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து மேலும் பல அற்புதமான ஆன்மீக கதைகளையும் தத்துவங்களையும் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.